Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சமீபத்தில் இசை ஞானி இளையராஜாவுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு பிரம்மாண்டமான பாராட்டு விழாவை நடத்தினாங்க நேரு ஸ்டேடியத்தில். உண்மையிலேயே அது ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய அம்சம்தான். அப்படியான பாராட்டு விழாவுக்கு தகுதியானவர், அருகதையானவர் இளையராஜா அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆயிரம் படங்களுக்கு மேலே இசையமைச்சிருக்காரு, நிறைய இசை பக்தி ஆல்பங்களை வெளியிட்டிருக்காரு, வெளிநாடுகளில் இசை நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காரு, எல்லாவற்றுக்கும் சிகரம் வைத்த மாதிரி சிம்போனி இசை அமைச்சிருக்காரு. இப்படிப்பட்ட அரை நூற்றாண்டு காலத்துக்கு மேல தமிழ் மக்களை தாளாட்டினவர், இப்பவும் தாளாட்டிக்கிட்டு இருக்கிறவர், இன்னும் நூறு இரநூறு வருஷத்துக்கு தாளாட்ட போகிறவர். அதனால அவருக்கு பாராட்டு விழா நடத்தினதுல எந்த குறைபாடும் கிடையாது. தகுதியான நபர் தகுதியான நபர்களால் நடத்தப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சி. அந்த விழாவில் வந்து இளையராஜாவுடைய பேர்ல வந்து இசை விருது வழங்கப்படும். இசைத்துறையில சாதனை படைக்கிறவங்களுக்கு இளையராஜா பேர்ல விருது வழங்கப்படும் முதல்வர் அறிவிச்சாரு. அதுவும் சரியானது. அந்த விருதும் சரியானது. அதுலேயும் நமக்கு மகிழ்ச்சி. அதே மாதிரி இளையராஜா வந்து சங்க இலக்கியங்களுக்கு இசையமைக்கணும் அப்படின்னு முதல்வர் கேட்டுக்கிட்டாரு. அதையும் நான் சிறப்பாக அமைச்சு தர்றேன்னு இளையராஜாவும் ஒத்துக்கிட்டார். அது அல்லாம ஒரு பொது வெளியில பொதுமக்கள் எல்லாரும் கேட்குற மாதிரி ஒரு பொது வெளியில பிரம்மாண்டமான இசை, அதாவது சிம்போனி இசை நிகழ்ச்சியை நான் நடத்தணும், அதுக்கான உறுதுணை அரசு வழங்கணும் அப்படின்னு அவர் அரசு கேட்டுக்கிட்டாரு. அதற்கு அரசாங்கம் சம்மதிச்சு. இது எல்லாம் ரைட். பாராட்டு விழா ரைட்டு, முதலமைச்சர் அவருக்கு கோரிக்கை வச்சது ரைட்டு, இவரு முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சது ரைட்டு, விருது ரைட்டு, எல்லாம் ரைட். ஆனா இந்த விழா எப்படி நடந்திருக்க வேண்டும்? ஒரு இசை கலைஞனுக்கு நடக்கிற பாராட்டு விழாவில் இசை கலைஞர்கள் பங்கேற்றிருக்க வேண்டுமா வேண்டாமா? யார் எந்த துறையில் உள்ளவர்களுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோமோ அந்த துறையில் உள்ளவர்களும் பாராட்டினால்தான் அந்த விழா நிறைவு வரும். வெறும் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் அமைச்சர் பெருமக்களும் மட்டும் வாழ்த்துவதல்ல அந்த பாராட்டு விழா. ஏ ஆர் ரஹ்மான் வருகை தந்து பாராட்டியிருக்க வேண்டும், அனிருத் பாராட்டியிருக்க வேண்டும், வித்யாசாகர் பாராட்டியிருக்க வேண்டும், ஹாரிஸ் ஜெயராஜ் பாராட்டியிருக்க வேண்டும். அதெல்லாம் இன்னைக்கு எத்தனைக்கோ எத்தனையோ புது இளம் இசையமைப்பாளர் அவரை பார்த்து வளர்ந்தவர்களே நிறைய பேர் இன்னைக்கு இருக்காங்க. அவங்கெல்லாம் கூடி வந்து, அதாவது நான் விழாவில் பேசணும்னு கூட அவசியம் இல்லை, அவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு இருந்தாதான் இந்த விழா சிறப்பாக அமைஞ்சிருக்கும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு கிடைத்த தகவலின்படியும் இவர்கள் யாரையுமே அழைக்க வேண்டாம் என்று இளையராஜா தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு நடக்கிற பாராட்ட விழா எனக்கு மட்டும், நான் மட்டும் இருந்தா போதும், வேற யாரும் வேண்டாம், வேற யாரையும் அழைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதா கேள்விப்படுறோம். அதுக்கு என்ன காரணம்னா இளையராஜாவுக்கு இருக்கிற ஈகோ.
இப்போ இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடக்குது, அந்த நேரத்தில் ஏஆர் ரஹ்மான் அந்த ஸ்டேஜுக்கு வந்தாருன்னா ஜனங்கள் வந்து அப்படியே அதிரும், அரங்கமே அதிரும். அது அவருக்கு பிடிக்காது. அவர் எந்திரிச்சாருன்னா அதிரும், அவர் வீடியோவில் க்ளோஸ்அப்பில் காட்டினாங்கன்னா அரங்கம் அதிரும். அதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது நம்ம பல வருடங்களாக பல காலகட்டங்களில் இந்த அவருடைய ஈகோவை நம்ம பார்த்துட்டே வந்திருக்கோம். அவர் ஆஸ்கார் விருது வாங்கிட்டு வந்தது கூட ஒரு வாழ்த்து சொல்லி அவர் வாழ்த்து சொன்னதில்லை. ஆனால் ஏஆர் ரஹ்மான் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கவே இல்லை, அவர் அழைக்கப்படவும் இல்லை, அவர் கலந்துக்கல. ஆனாலும் அந்த விஷயம் அந்த நிகழ்ச்சி நடந்த மறுநாள் அவர் வந்து இளையராஜாவை புகழ்ந்து பாராட்டி, உங்களால தான் நான் வளர்ந்தேன், நீங்கள் ஒரு தமிழ் நாட்டினுடைய பொக்கிஷம், நீங்கள் ஒரு அறிவு கடல், விஞ்ஞான கடல் ஆ ஊன்னு அவர் அப்படி புகழ்ந்து அப்படி ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டார். இப்படியான ஒரு பெருந்தன்மையே இளையராஜுக்கு வரல அப்படிங்கிறது நமக்கு பல காலமா வந்துகிட்டு இருக்கிற கேள்விதான். அதுக்கான பதில் அவற்றை தான் இருக்கு, அவர் தான் சொல்லணும். பாராட்டு விழாவை பொறுத்த வரைக்கும் நான் இரண்டு காரணங்களை வலுவா பார்க்கிறேன். என்னன்னா, இளையராஜாவுக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து மேலவை கௌரவ உறுப்பினர் பதவி கொடுத்துருக்கு. அது ஒரு பெரிய பதவி கொடுத்துருக்கு. அவரை வந்து கிட்டத்தட்ட அவரை ஒரு சாமியார் மாதிரியே காட்டி, அவரை ஒரு உயர் ஜாதி வகுப்பு மாதிரியும் காட்டி, அவர் ஒரு இந்துக்களுடைய ஒரு பிரதிநிதியாகவும் காட்டி, ஆன்மீகத்தினுடைய ஒரு அடையாளமாகவும் காட்டி, அவருக்கு நேசமான, அவருக்கு நெருக்கமான, அவரை நேசிக்கிறவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக அவரை வளைச்சு போட்டுச்சு பாரதிய ஜனதா கட்சி. அதனாலதான் அவரு அம்பேத்கருக்கு இணையா மோடியை வச்சு இளையராஜாவால பேச முடிஞ்சுது. கங்கை அமரன் ஆமா நாங்க பிஜேபி தான், நாங்க இந்துத்துவவாதி தான், நாங்க சங்கி தான் வெளிப்படையா அவரால் கங்கை அமரனால பேச முடிஞ்சுது. கங்கை அமரனுடைய வாய்ஸ் என்பது இளையராஜாவோட வாய்ஸ் தான். இளையராஜா மீறி அவர் ஒரு வார்த்தையெல்லாம் பேச முடியாது, கூப்பிட்டு அடிப்பாரு. இப்ப திமுகவுக்கு என்ன சிக்கல்னா, சரி ஒருவேளை இவருக்கு ஒரு தொகுதிக்கு ஒரு ஆயிரம் ஓட்டு வச்சுங்களேன், எதுக்கு வீணடிப்பானே, அதையும் கவர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் அவருக்கு இந்த பாராட்டு விழா. கலைஞர் வந்து அவருக்கு வந்து இசைஞானி பட்டம் கொடுத்தாரு. இவர் வந்து பெரிய பிரம்மாண்டமான பாராட்டு விழா நடத்தி, நீங்கள் தான் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அடையாளம், இசையின் கடவுள் அப்படின்னு புகழ்ந்து, இப்போ அந்த இளையராஜாவுக்கு கிடைக்கிற ஆதரவா இருக்கிற அந்த ஜனங்களையும் தங்கள் பக்கம் திருப்பி ஒரு அரசியல் பண்ணியிருக்கிறது திமுக. ஏன் இதே பாராட்டு விழாவை ஏன் ஏஆர் ரகுமானுக்கு நடத்தல? ஒண்ணுக்கு ரெண்டு ஆஸ்கார் அவார்டு வாங்கிட்டு வந்தாரு, அப்ப ஏன் ஏஆர் ரகுமானுக்கு நடத்தல? சிம்போனி இசை எவ்வளவு உயர்வானதோ அதை விட உயர்வானதுதான் ஆஸ்கார் அவார்டு, குளோபல் அவார்டு. இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாரு ஏஆர் ரஹ்மான். அவருக்கு அரசாங்கம் பாராட்டு விழா நடத்தலையே. அப்போ இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடத்துவதன் பின்னணியில ஒரு சின்ன அரசியல் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். கடைசியா இளையராஜாவுக்கு ஒரு வேண்டுகோள், அடுத்து நீங்க நடத்த போற அந்த சிம்போனி பொது விழா, அதாவது பொதுமக்கள் மத்தியில நடக்கிற அந்த விழாவையாச்சு இவங்களெல்லாம் கூப்பிட்டு, இன்றைய இளம் இசையமைப்பாளரை கூப்பிட்டு, இன்றைக்கு முன்னணியில் இருக்கிற இசையமைப்பாளரை கூப்பிட்டு அவங்களுக்கு ஆசி கொடுத்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி நீங்க இந்த நிகழ்ச்சியை நடத்தினா உங்களுடைய ஈகோலாம் மறைஞ்சு நீங்க ஒரு முழுமையான இசை ஞானியா நிக்கிறீங்கன்னு அர்த்தம். நன்றி நேயர்களே, உண்மை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.